ஒன்று வளவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்குழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு இருக்கு. இது எங்க தூக்குன ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். யாரு? எனக்கு எதிராக கருத்தரங்கு போட்டு பேசுற பெருமக்களே, நாளைக்கு பேச போற அறிவார்ந்த பெருமக்களே, இந்த இடத்தை தூக்க காரணம் என்ன? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் என் தாய்மொழியில் இருந்து பிறந்தது என்பதை தூக்க காரணம் என்ன? எனக்கு கன்னடம் கோச்சுப்பான், என்ன தெலுங்கம் கோச்சுப்பான், மலையாளி கோச்சுப்பான், துளுவம் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான். நான் கோச்சுக்க மாட்டேன். ஏனமானம் கட்டவன். எப்படி எப்படி இருக்கு? தூக்கிட்டேன். ஆரியம் போல் நீதான் ஆரியத்தை எதிர்க்கத்தானே திராவிடத்தை கொண்டாந்த புல்டோசர் நீ நீ கொண்டு வந்தில்ல திராவிடம், அதுக்கு எதிராக திராவிடம் போர் அதுல கொண்டு வந்தில்ல அது. அப்ப ஆரியம் போல் உலக உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்ற அந்த வரியை ஆரியம் போல் உலக வழக்கொழிந்துங்கிறத தூக்குனது ஏன்? இவ்வளவுதான்டா ஆரியத்துக்கு எதிராக இவங்க புடுங்குன புடுங்கு. இப்ப நாம என்ன சொல்றது, இதையெல்லாம் தூக்கிட்ட திராவிட நல் திருநாடு இருக்கு. ஏன் நாட்டுல என்ன திராவிட திருடனுக்கு நல்நாடு இருக்கு, திராவிட நல்லு. அதனால என்ன செய்யற, பாட்டே தூக்குடா, மொத்த பாட்டே தூக்குடா. இப்ப புரியுதா? இதுக்கு பதில் இருக்கு. இவங்க வேலையே இந்த பூச்சாண்டி. இந்த பார், ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது பாட்டு பாடி சோறு ஊட்டலாம், கதை சொல்லி சோறு ஊட்டலாம், கவிதை சொல்லி சோறு ஊட்டலாம், நிலவை காட்டி சோறு ஊட்டலாம், குயிலை காட்டி சோறு ஊட்டலாம், மயிலை காட்டி சோறு ஊட்டலாம். திருட வருவான், பூச்சாண்டி வருவான், புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி சோறு ஊட்டுறது இருக்கு பாத்தியா? அதை தாண்டா இவன் நூறு ஆண்டா ஊட்டிட்டு இருக்கான். இப்ப இப்ப நமக்கு என்ன, அவன் எதிரி, அவன் எதிரி, அது எனக்கு தெரியுதுடா. நீ யாருடா? ஏ நீ யாரு முதல்ல? நீ யாருடா? நீ யாரு முதல்ல சொல்லு, நீ யாரு சொல்லு. என்ன என்ன பேச்சுது? எப்படி எப்படி இருக்கு பாருங்க. யார் பெரியாருன்னு இருக்குல்ல, யாரு பெரியாரு? எனக்கு யாரு பெரியாரு? எனக்கு யாரு பெரியார்? என்னை பெத்தவன் எங்க அப்பன், அவன் என்னைய என்னைய காத்தான். ஆனால் என் மண்ணை பெத்து மண்ணை காத்தான் ஒருத்தன், இந்த மண்ணின் மகன், என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார், அவன் என் இனத்தின் பெரியார்.